முற்பிறவி ரகசியத்தை பத்தி ஜாதகத்துல தெரிஞ்சுக்க முடியுமான்னு ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருந்தாங்க. நம்ம ஜாதகத்தினுடைய பலனே நம்ம செய்த முற்பிறவியினுடைய சாதக பாதகங்களை எடுத்து சொல்றது தானே. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குல சம்பாதம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. நாம செய்த பூர்வ புண்ணிய வினைகளின் கர்மாவை தெரிஞ்சுக்கிறதா நம்மளுடைய ஜனன ஜாதகம் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. நல்ல கர்மா என்ன? நமக்கு எந்த ஒரு செயல் மூலமெல்லாம் லாபங்கள் வருதோ, மகிழ்ச்சி வருதோ, சந்தோஷங்கள் வருதோ, அது எல்லாமே நமக்கு நாம் செய்த நல்ல கர்மாவின். படிக்கக்கூடிய இடங்களில் மற்றவர்கள்கிட்ட நம்ம அலட்சிய குறைவாக நடந்தாலோ, மனசை காயப்படுத்தினாலோ, யாரையேனும் படிக்க விடாமல் தடுத்தாலும் கூட, இப்ப கல்யாண வாழ்க்கையில நிறைய பேருக்கு பிரச்சனை. கணவன் மனைவிக்கு துரோகம் செய்யறாங்க, இல்ல மனைவி கணவனுக்கு துரோகம் செய்யறாங்க. போன ஜென்மாவில இதே தவற நீங்க செஞ்சிருப்பீங்க, அதனால அவங்களால இந்த மாதிரியான ஒரு விளைவுகளை நீங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். ALPல படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். முற்பிறவி ரகசியத்தை பத்தி ஜாதகத்துல தெரிஞ்சுக்க முடியுமான்னு ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருந்தாங்க. நம்ம ஜாதகத்தினுடைய பலனே நம்ம செய்த முற்பிறவியினுடைய சாதக பாதகங்களை எடுத்து சொல்றது தானே. அதுதானே அந்த ரகசியத்தை தானே நம்ம ஜாதகமாகவே நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குல சம்பாதம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. நாம செய்த பூர்வ புண்ணிய வினைகளின் கர்மாவை தெரிஞ்சுக்கிறதா நம்மளுடைய ஜனன ஜாதகம் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. அதை சொல்லிதான் அந்த ஜாதகத்தின் வாசகமே ஆரம்பமாகுது. அப்போ நம்ம பூர்வ புண்ணிய பலன், நம்ம என்ன வினைகள் செய்திருந்தால் நமக்கு இந்த கஷ்டங்கள்லாம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தானே ஜோதிடம். ஆனா அந்த கர்மா என்ன வகையெல்லாம் இருக்கு, அது நிறைய இருக்கு. அதனுடைய பிரிச்சு பிரிச்சு நம்ம ஒவ்வொரு விஷயத்திற்கு பின்னாடியும் அந்த கர்மாங்கிறது வேலை செய்யுது. அந்த கர்மா நல்ல கர்மா கெட்ட கர்மான்னு ரெண்டு விதமா நம்ம பிரிக்கலாம். நல்ல கர்மா என்ன? நமக்கு எந்த ஒரு செயல் மூலமெல்லாம் லாபங்கள் வருதோ, மகிழ்ச்சி வருதோ, சந்தோஷங்கள் வருதோ, அது எல்லாமே நமக்கு நாம் செய்த நல்ல கர்மாவின் விளைவு அப்படின்னு எடுத்துக்கலாம். எங்கெல்லாம் நமக்கு கஷ்டம் வருது, யாராலெல்லாம் கஷ்டம் வருது, யாராலெல்லாம் நம்ம மனசு பாதிக்கப்படுது, எந்த நிகழ்வு நமக்கு சோதனைகளை தருது, என்ன கஷ்டம் நமக்கு ஏற்படுது. வீடு இல்லைன்னு ஒருத்தங்களுக்கு கஷ்டமா இருக்கா? நம்ம போன ஜென்மத்துல ஒருத்தருடைய வீடை அபகரிச்சிருப்போம், அதனால இந்த ஜென்மாவில நமக்கு வீடே கிடைக்காம சொத்து பிரச்சனைகள் ஏற்பட்டு பங்காளிகளுக்குள்ள தகராறு ஏற்படுது அப்படிங்கிறது கர்மா. அதே இது நமக்கு படிப்பு வரல, அப்ப நம்ம போன ஜென்மத்துல நல்லா படிச்சு அந்த படிப்பை சரியா நம்ம பயன்படுத்தாம வீண் பண்ணிட்டோம், அதனால அதனுடைய நிகழ்வு என்ன? அது சாபமாக நமக்கு இந்த ஜென்மாவில படிப்பே வராது.
படித்த படிப்பை நம்ம பிரயோஜனம் இல்லாமல் பண்ணினாலோ, அல்லது படிப்புக்கு மரியாதை கொடுக்காமல் அலட்சியமாக நடந்தாலோ, அல்ல படிக்கக்கூடிய இடங்களில் மற்றவர்கள்கிட்ட நம்ம அலட்சிய குறைவாக நடந்தாலோ, மனசை காயப்படுத்தினாலோ, யாரையேனும் படிக்க விடாமல் தடுத்தாலும் கூட அது சாபமாக நமக்கு வேலை செய்யுமா? கண்டிப்பா வேலை செய்யும். இதுதான் முன்ஜென்ம கர்மா அப்படிங்கிறது. சரி, இப்ப கல்யாண வாழ்க்கையில நிறைய பேருக்கு பிரச்சனை. கணவன் மனைவிக்கு துரோகம் செய்யறாங்க, இல்ல மனைவி கணவனுக்கு துரோகம் செய்யறாங்க. போன ஜென்மாவில இதே தவற நீங்க செஞ்சிருப்பீங்க, அதனால அவங்களால இந்த மாதிரியான ஒரு விளைவுகளை நீங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு புள்ள நமக்கு தாங்க முடியாத சோதனைகளை கொடுக்குது, அந்த புள்ளையால அதீதமான மன வருத்தம் இருக்கு அப்படின்னா, அந்த குழந்தைங்கிற ஒரு நிகழ்வை அந்த போன ஜென்மாவில் அந்த குழந்தை நமக்கு நல்ல குழந்தையாக இருந்திருக்கும். அந்த குழந்தைய நம்ம சரியா கையாளாமல் அந்த குழந்தைக்கு நம்ம நிறைய மன வருத்தங்களை ஏற்படுத்தியிருப்போம். அதனால இந்த ஜென்மா அந்த குழந்தையே நமக்கு தண்டனை கூடிய நபராக வந்து அந்த குழந்தையை தண்டிக்கும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். இந்த தெய்வம் நின்று கொள்ளும்னா என்ன அர்த்தங்க? நம்ம இந்த ஜென்மத்தில் செய்த விளைவுகளின் பிரதிபலனை, அது நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் நமக்கு அடுத்த பிறப்புன்னு ஒண்ணு கொடுத்து அதுல தான் நம்ம நிவர்த்தி செய்ய முடியும் அப்படிங்கிறது தான். நம்ம பிறந்ததே அந்த கர்மாவை கழிப்பதற்கு தான். அப்போ போன ஜென்மத்தினுடைய நிகழ்வு என்னங்கிறத நம்மளால சுலபமா, யாரெல்லாம் நமக்கு தண்டனை கொடுக்குறாங்களோ, யாராலெல்லாம் நம்ம மனசு வருத்தப்படுறோமோ அவங்களுக்கு தான் நம்ம போன ஜென்மாவில நம்ம தண்டனை கொடுத்துடுப்போம், நம்மளால அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நிறைய மாமனார் மாமியார் மருமகளுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். ஒண்ணு மாமியாரால மருமக பாதிக்கப்படுவாங்க, இல்ல மருமகளால மாமியார் பாதிக்கப்படுவாங்க. இது அப்படியே ரிவைஸ் பண்ணி பாருங்க. போன ஜென்மத்துல இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒருத்தரை ஒருத்தரை காயப்படுத்தியிருப்பாங்க. அடுத்த வருஷம் இரு இரு அடுத்த ஜென்மத்துல வந்து உன்னைய பழி வாங்குறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவங்க இருந்திருந்தாங்கன்னா அடுத்த பிறப்பு கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்பட்டு அவங்கள அந்த வன்மம் தீக்கிற வரையும் அவங்க அதுல இருந்து மீள முடியாது. இது எதுவாக வேணா இருக்கு. ஒரு ஆணாக பிறந்து பெண்ணை கொடுமைப்படுத்தி இருக்கலாம், ஒரு பெண்ணாக பிறந்து ஒரு ஆணை கொடுமைப்படுத்தி இருக்கலாம். அதனுடைய நிகழ்வு ஒரு ஆணாதான் பிறக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. நீ என்ன மாதிரி ஒரு பொண்ணா இருந்து பாரு, என் கஷ்டம் உனக்கு தெரியும்னு எத்தனை பேர்ட்டு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு ஆண் சொல்லுவான், நீ என்ன மாதிரி நீ வெளியில உழைச்சு போய் பாரு, அப்ப தெரியும் என்னுடைய கஷ்டம் என்ன அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி என் இடத்துல இருந்து பாருன்னு ஒருத்தங்க சொல்றாங்க அப்படின்னா அந்த நிலை அவங்களுக்கு அது வரமாகவோ சாபமாகவோ அடுத்த பிறப்புங்கிறது அவங்களுக்கு உண்டு. இதை அழகா நம்ம ராமாயணங்கள்ல மகாபாரதங்கள்ல அந்த சிகண்டி அப்படிங்கிற ஒரு கேரக்டரே இது நமக்கு அழகா எடுத்து சொல்லும். போன ஜென்மாவில் என்னவா இருந்தாங்க, அடுத்த ஜென்மாத்துல பழி வாங்கறதுக்காக அந்த பீஷ்மரை பழி வாங்குவதற்காக அவங்க எடுத்த பிறவிகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகா வரும். ஒவ்வொரு நிகழ்வுகளும் நமக்கு உதாரணங்களோடு நம்மளுடைய மகாபாரதங்களும் நம்மளுடைய ராமாயணமும் நமக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்கு. இதிகாச புராணங்கள் அப்படிங்கிறது அது கதை, புனைப்பு அப்படின்னு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா எதுவாக இருந்தாலும் நடந்ததின் விளைவுகள் தான் நமக்கு எடுத்து சொல்லுது. அதனால போன ஜென்மம்ங்கிறது உண்டு, அந்த போன ஜென்மத்தில் செய்த பாவ வினைகள் அப்படிங்கிறது உண்டு. அந்த பாவ வினைகளை இந்த ஜென்மாவில் நாம அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலை உண்டு. அதை அனுபவிச்சு கழிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த கர்மாவிலிருந்து நான் எப்படி கடை தேறுவது, இந்த பிறவி என்னும் பெரும் கடனிலிருந்து நான் எப்படி நீந்தி கரை சேர்வது அப்படிங்கிற ஒரு வித்தையை தான் இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் உங்களுக்கு கற்றுக்கொண்டு இருக்கிறது, கற்று கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால ALP ஜோதிடம் படிங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு மாதம் 15 நாள் வகுப்புலேயே உங்களுடைய கர்மா என்ன, யாருனுடைய விளைவுனால உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத ரொம்ப அழகா அந்த கர்மா கிளாஸ்ன்னு ஒரு தியரி இங்கே உண்டு. அதுல உங்களால தெரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும். இதை புரிஞ்ச வாழ்க்கையை மாத்தினவர்கள், மாற்றிக்கொண்டவர்கள், மாறியவர்கள் பல பல பலன்னு சொல்லலாம். அதனால கர்மாங்கிறது நம்மளை என்னைக்குமே பின்தொடர்ந்து வரக்கூடிய ஒரு செயல். அது நல்லது கெட்டது ரெண்டுமே உள்ளடக்கியது. நாம செய்த செயல்களின் பிரதிபலன் நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவான்னு தெரிஞ்சு புரிஞ்சு வாழ்க்கையை நடத்துவோம். இந்த ALP ஜோதிடம் உங்களுக்கு வழிகாட்டும். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
Siddhar Boomi.